அதாவது தென் தமிழகத்தில் மிகவும் புகழ் வாய்ந்த ஒரு சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. அதாவது குற்றாலம் என்பது சுற்றுலா தலம் மட்டுமல்லாமல் ஒரு ஆன்மீக தலத்திலும் சிறந்து விளங்கி வருகிறது. இந்த நிலையில் குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் அருவிகளில் தண்ணீர் இருந்தாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த சீசன் காலங்களில் அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நாம் அறியப்படாத பல்வேறு மூலிகைகள் பட்டு இந்த வரக்கூடிய இந்த அருவியில் வந்து குளிப்பதற்காக நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஐந்தருவி, மேனருவி, பழைய குற்றாலம், சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் வந்து புனித நீராடி இயற்கை அழகை ரசித்தவாறு குற்றாலநாதரை வழிபட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் இந்த வருடம் சீசன் என்பது தென்மேற்கு பருவமழை சரிவர மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்யாததால் சுமார் 20 நாட்களுக்கு மேலாக மழைப்பொழிவு இல்லாமல் அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து என்பது மிகவும் குறைந்து காணப்பட்டது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து அவ்வப்போது அனைத்து அருவி பகுதிகளிலும் வரிசையில் நின்று குளிக்கும் நிலை ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று காலை முதல் இருந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வந்து தீவிரமாக கனமழை பெய்ததின் காரணமாக ஐந்தருவி மற்றும் மேனருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி இன்று இரண்டாவது நாளாக அவர்களை வந்து அருவியில் குளிப்பதற்கு போலீசார் தற்காலிகமாக தடை விதித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் அபாய ஒலி எழுப்பப்பட்டு குளித்துக் கொண்டு இருந்தவர்களை போலீசாரும் மற்றும் தீயணைப்பு துறையினரும் வந்து உடனடியாக அவர்களை வந்து வெளியேற்றப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் என்பது தடுக்கப்பட்டது. இதனால் வந்து ஐந்தருவி மற்றும் மேனருவி, பழைய குற்றாலம் பகுதிகளில் வந்து முழுமையாக குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. புலியருவியில் மட்டும் தற்போது சற்று தண்ணீர் வரத்து குறைந்துள்ளதால் அங்கு மட்டும் சுற்றுலா பயணிகள் வந்து இங்கு ஏமாந்து செல்ல வேண்டாம் என்பதற்காக ஒரு நலன் கருதி அங்கு மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மேகமூட்டங்களுடன் அவ்வப்போது விட்டு விட்டு சாரல் மழை பெய்து வருவதால் இன்னும் அருவிகளில் வந்து தண்ணீர் வரத்து என்பது அதிகரிக்கக்கூடும் என்பதால் போலீசார் வந்து அந்த தண்ணீர் வரத்து சீரான பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளனர். மேலும் இங்கே சுற்றுலா பயணிகள் குளிக்காததால் அங்குள்ள சிறு சிறு வியாபாரிகள் வந்து வியாபாரம் இல்லாமல் கவலை அடைந்துள்ளனர். மேலும் வரக்கூடிய நேரங்களில் வந்து தண்ணீர் வரத்து சீரான பிறகு அருவிகளில் வந்து குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.